வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். போன எபிசோடில் ரமணர் என்ற மகாரிஷி மகரிஷியை பற்றி பார்த்தோம். அவரை பற்றி தியானித்தோம், பாடினோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான மகான், ஞான குரு அப்படின்ற ஒரு மகானை நிகழ்காலத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புத ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழகத்தில் வேலூர் மாவட்டம் ரொம்ப பெரிய மாவட்டம். அந்த வேலூர் மாவட்டத்தில் அந்த மாவட்ட ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு அடையாளம் இருக்கும். அப்படி வேலூர் மாவட்டத்துக்கு அடையாளம் என்றால் அகழி சூழ்ந்த கற்கோட்டை. ரொம்ப அற்புதமான கோட்டை. ஆறு அதிசயங்கள் நிரம்பிய கோட்டையாக நாங்கள் வ படித்து வளர்ந்தாங்க. அவ்வளோ அற்புதங்கள். அதை விட அதிசயம்ன்றதை விட அபூர்வமான ஒரு விஷயம் என்னன்னா பொற்கோயில், தங்க கோயில். நம் இந்த நூற்றாண்டில் நாம பிறந்த காலத்தில் நம்மோடு பிறந்த ஒரு மகான் உருவாக்கிய அந்த பொற்கோயில் இந்தியாவிலேயே மிக பெருசாக இருக்குது. ஏன் உலகத்திலேயே பெருசுன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பொற்கோயிலை சதீஷ் அப்படின்ற ஒரு திருநாமத்தில் பிறந்த ஒரு அவதார குழந்தை நாராயணி நாராயணி என்ற திருநாமத்தில் அம்மனை தியானித்து சிறு வயதிலிருந்தே அம்மன் மேல் பற்று, அம்மனா நினைவாகவே இருந்து சுயம்பா இருக்கிற புற்று கோயிலில் அந்த அம்மனை ஆவாகனம் பண்ணி அங்கேயே அந்த அருள் சுயம்பு அம்மனாகவே பார்த்து பூஜை செய்து அந்த அதையே தியானித்து வளர்ந்து அதுக்கப்புறம் உலகம் அதிசயிக்கத்தக்க மிகப்பெரிய பொற்கோயிலை கட்டியிருக்கிறார். அந்த பொற்கோயிலில் நாராயணி என்ற ஒரு அம்மனை அமர வைத்து இவரே நாராயணி சொரூபமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இது உலகறிந்த ரகசியம். கூடவே திருமால் திருமலையில் எழுந்திருக்கிற வைகுந்த, அதாவது பூலோக வைகுந்தம் சொல்லுவாங்க திருப்பதியை, அந்த திருப்பதி வைகுந்தத்தையே தன் பொற்கோயில் குடிகொண்ட அந்த நாராயணி அருகில் பெருமாளை நிறுத்தி அழகு பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மகானை பற்றி இன்னும் சொல்லணும்னா அவர் ரொம்ப எளியவர், சாந்தமாக இருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார், ரொம்ப பேச மாட்டார். பேசினா அது கீதையாக இருக்கும், அருள் கீதையாக இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் அவர் பேசுவார்.
அவர்தான் நட்புக்கு நட்பாய், ஆசானுக்கு ஆசானாய், குருவுக்கு குருவாய் இருந்து என்னை வழி நடத்தினார். என்னுடைய மகனுடைய திருமணத்தை அவரே இருந்து நடத்தி மாங்கல்யத்தை அவர் கைகளாலே எடுத்து கொடுத்து திருமணத்தை முடித்து வைத்தார். அவருடைய அருளால் முதல் முதல் எனக்கு பேத்தி நாராயணியே வந்து எனக்கு பிறந்தா பேத்தியா. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த அதிசயங்கள் எனக்கு மட்டுமன்னா உலகம் முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கு. எல்லா மொழியும் இந்தியா முழுக்க வர்றாங்க. வெளிநாடு, அதாவது உலகம் எவ்வளோ விரிஞ்சு இருக்கோ அத்தனை நாடுகளிலிருந்தும் அத்தனை மேதைகள், மகான்கள், அரசியல்வாதிகள், தலைவர்கள், ராஜாக்கள் அத்தனை பேரும் நாராயணி அம்மா இருக்கின்ற இடத்திலே நேரடியாக வந்து தரிசனம் செய்து அருள் பெறுகிறார்கள். நீங்களும் ஒரு தடவை போகலாம், அந்த அருளை பெறலாம். பொற்கோயில் அமர்ந்திருக்கும் நாராயணி தரிசனத்தை பார்க்கறத விட அங்கே ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள், ஆரத்தி நடக்கும். அது நாராயணி அம்மா கையாலேயே நடக்கு. அந்த பூஜையை கண்ணார பார்ப்பவருக்கும் அவருடைய நயனத்தை கண்டு ஆசி பெறுபவர்களுக்கும் வற்றாத செல்வங்கள் பெறுகிறது. என்னுடைய சொந்த அனுபவம். அதை அப்படி தியானித்து நாம் இப்போ அந்த நாராயணி நினைத்து பாடுவோம். இந்த பாடல் பிடித்திருந்தால் நீங்களும் பாடுங்கள். இதை பாடினால் நாராயணி நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கும் உங்கள் உள்ளத்திற்கும் வருவாள். இது சத்தியம். பாடுவோமா? நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. தங்கள் கோவில் கொண்ட நாராயணி, தங்க கோவில் கொண்ட நாராயணி, தாரணியை ஆளுகின்ற நாராயணி, தாரணியை ஆளுகின்ற நாராயணி, நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. வேதங்கள் வடிவான நாராயணி, வேலூர் மகநகர் வாழும் நாராயணி. வேதங்கள் வடிவான நாராயணி, வேலூர் மாநகர் வாழ்கின்ற நாராயணி. வேதங்கள் வடிவான நாராயணி, வேலூர் மாநகர் வாழ்கின்ற நாராயணி. வேண்டுதல் நிறைவேற்றும் நாராயணி, வேண்டுதல் நிறைவேற்றும் நாராயணி. வேள்விகள் தினம் காணும் நாராயணி, வேள்விகள் தினம் காணும் நாராயணி. நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி.
சத்திய லோகமான நாராயணி, சத்தியலோகமான நாராயணி, சதீஷ் உருவாக பிறந்தவள் நாராயணி. சத்தியலோகமான நாராயணி, சதீஷ் உருவாக பிறந்தவள் நாராயணி. சாந்த ஸ்வரூபிணி நாராயணி, சாந்த ஸ்வரூபிணி நாராயணி, சகல செல்வங்கள் தருபவள் நாராயணி, சகல செல்வங்கள் தருபவள் நாராயணி. நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. திருமாலின் அருகில் வாழும் நாராயணி, திருமாலின் அருகில் வாழும் நாராயணி, திருமணங்கள் நடத்தி வைக்கும் நாராயணி, திருமணங்கள் நடத்தி வைக்கும் நாராயணி, திரு சந்தான வரமளிக்கும் நாராயணி, திரு சந்தான வரமளிக்கும் நாராயணி, திருமாலின் அருகில் வாழும் நாராயணி, திருமணங்கள் நடத்தி வைக்கும் நாராயணி, திருமாலின் அருகில் வாழும் நாராயணி, திருமணங்கள் நடத்தி வைக்கும் நாராயணி, திரு சந்தான வரமளிக்கும் நாராயணி, திரு சந்தான வரமளிக்கும் நாராயணி, ஈரேழு உலகங்கள் வலம் வரும் நாராயணி, ஈரேழு உலகங்கள் வலம் வரும் நாராயணி. நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. தங்க கோவில் கொண்ட நாராயணி, தங்க கோவில் கொண்ட நாராயணி, தாரணியை ஆள்கின்ற நாராயணி, இந்த தாரணியை ஆள்கின்ற நாராயணி. நாராயணி அம்மா நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. ஒரு அற்புதமான தலம், தங்க கோயில், பொற்கோயில் எப்படின்னு சொல்லலாம். அந்த பொற்கோயிலை உருவாக்கிய பிரம்மா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உலகத்தில் அரிய செயல்களை படைப்பவர் தான் பிரம்மாக்கள். அப்படிப்பட்ட பிரம்மாவாய், ஞான குருவாய், சக்தி அம்மாவாய், நாராயணி தேவியாக அருள்பாலிக்கும் அந்த குருமகானை ஒரு முறை சந்தித்து அருளாசி பெறுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றிகளை அடைவீர்கள். சந்தோஷம். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி, ஓம் நமோ நாராயணி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.